ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்க ஒரு வேலைவாய்ப்பு முகாம். இது வந்து எந்த மாவட்ட மக்கள்னா, தருமபுரி மாவட்ட மக்களுக்காக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு சிறிய அளவிலான தனியார் வேலைத்துறை வேலைவாய்ப்பு முகாம். இம்முகாம் வந்து 21/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இம்முகாமில் 8ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மற்றும் டிப்ளமோ, ஐடிஐ பட்டதாரி மற்றும் பொறியியல் பட்டதாரியும் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இம்முகாம் வந்து முற்றிலும் இலவசமானது. அது போக இந்த முகாமில் கலந்துக்கிட்டு இருக்கவங்க வந்து தங்களுடைய சுய விவரம், அப்புறம் உரிய கல்வி சான்றிதழ் மற்றும் ஆதார் அட்டை எல்லாமே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஆர்கனைசர் வந்து District Employment and Career Guidance Centre, Dharmapuri. Date வந்து 21/3/2025 காலையில் 10 மணிலேருந்து 2 மணி வரை நடக்குது. அட்ரஸ் வந்து District Employment and Career Guidance Centre, Kadagathur, Dharmapuri. Landmark வந்து நியர் கவர்மெண்ட் ஐடிஐ. டேரெக்டாக அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணால் அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு போயிடும். காண்டாக்ட் பர்சன் நேம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அவங்க மொபைல் நம்பர் இல்லை இமெயில் ஐடிக்கு கால் பண்ணியோ ரெக்வஸ்ட் பண்ணியோ கேளுங்க. அரௌண்ட் ஒரு 7 கம்பெனி வருது. எல்லா கம்பெனியுமே சேலரி வந்து மினிமம் 15,000த்துலேருந்து 25,000 வரை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேக்கன்சி எப்படி பார்த்தாலும் ஒரு 3000 வேக்கன்சி வருது. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.